அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம நம்முடைய சேனல்ல தமிழ் மாதங்கள் மட்டும் இல்லாம ஆங்கில மாதங்களிலும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கடவுளின் குணாதிசயங்கள் கொண்டதாக இருக்கும்னு சொல்லப்படுது. இதனால அந்தந்த மாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அந்த தெய்வங்களின் குணாதிசயங்கள் அம்சங்களும் இருக்கும் என்றும் நம்பப்படுது. நாம பிறந்த ஆங்கில மாதத்தின் அடிப்படையில் நமக்கு எந்த தெய்வத்தின் குணாதிசயம் இருக்கு என்பதை இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நாம் ஒவ்வொருவருக்கும் தனித்துவமான குணநலன்கள் இருக்கு. சிலர் அமைதியா இருப்பாங்க, சிலர் வேகமாக செயல்படுவாங்க, சிலர் அறிவில் சிறந்து விளங்குவாங்க. இந்த குண அதிசயங்கள் பெரும்பாலும் நாம் பிறந்த காலத்தோடு தொடர்புடையது என்று ஆன்மீகம் சொல்லுது. இந்திய பாரம்பரிய நம்பிக்கையின்படி ஆங்கில மாதங்கள் ஒவ்வொன்றிற்கும் ஒரு தெய்வ அம்சம் இருக்கு. அந்தந்த மாதத்தில் பிறந்தவங்க அந்த தெய்வத்தின் குண நலன்களை அதிகமாக பெற்று இருப்பாங்கன்னு கூறப்படுது. நாம பிறந்த மாதத்தின் மூலம் நம்முடைய இயல்புகள் எந்த தெய்வத்தின் தன்மையை ஒத்து இருக்கு என்பதை இப்ப பார்க்கலாம். ஜனவரி விநாயக பெருமானின் அம்சம். இந்த மாதம் பிறந்தவங்க அறிவாற்றலில் சிறந்து விளங்குவாங்க. எந்த காரியத்தையும் திட்டமிட்டு பொறுமையோடு செய்து முடிப்பாங்க. வாழ்க்கையில் விடாமுயற்சி இவங்களுடைய முக்கிய பலமா இருக்கும். தடைகளை எளிதில் கடந்து வெற்றியை அடையும் தன்மை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. பிப்ரவரி குபேர அம்சம். செல்வ வளத்திற்கு உரிய மாதம் இது. இந்த மாதத்தில் பிறந்தவங்க நேர்மையும் வெளிப்படை தன்மையும் உடையவங்க. பொருளாதார மேலாண்மையில் திறமைசாலிங்க. நல்ல பேச்சு திறன், அதோடு தலைமைத்துவ பண்புகள் அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். மார்ச் மாதம் முருகப்பெருமானின் அம்சம். வேகம், விவேகம், துணிச்சல் இந்த மூன்றும் இவங்களுடைய அடையாளம். கருணையும் லட்சிய உணர்வும் அதிகமாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையை இழக்காத மனப்பாங்கு கொண்டவங்க. ஏப்ரல் மாதம் நாரத முனிவரின் அம்சம். பேச்சு திறமை நிறைந்தவங்க இவங்க. தகவல் பரிமாற்றத்தில் வல்லவர்கள். மன உறுதியும் துணிச்சலான முடிவு எடுக்கும் திறமையும் உடையவங்க. சக மனிதர்களோடு எளிதில் நட்பு கொள்ளும் குணம் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். மே மாதம் பார்வதி தேவியின் அம்சம். கருணை நிறைந்த மனம் கொண்டவங்க இவங்க. துணிச்சல், பொறுமை, மன உறுதி இவங்களுடைய முக்கிய குணங்களாக சொல்லப்படுது. குடும்பத்தை அதிகமாக நேசிப்பவங்களும் இவங்க தான். சவால்களை தைரியமாக எதிர்கொள்ளும் இயல்பு கொண்டவங்க. ஜூன் மாதம் மகாலட்சுமி தாயாரின் அம்சம். அழகிய தோற்றம், அதோடு வசீகர குணம் உடையவங்க. செல்வ வளம் இவர்களை எளிதில் தேடி வரும். கலை, இசை, இலக்கியம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவாங்க.
அன்பும் உதவும் மனப்பான்மையும் அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். ஜூலை மாதம் சூரிய பகவானின் அம்சம். இவங்க ஆற்றல் அதிகமாக இருக்கிறவங்க. அறிவாற்றல் மற்றும் செயல் வீரியம் அதிகமாக இருக்கும். தலைமை பண்புகள் இயல்பாகவே இருக்கும். உழைப்பால் உயர விரும்பும் நேர்மையான மனிதர்கள் இவர்கள்தான். ஆகஸ்ட் மாதம் துர்க்கை அம்மனின் அம்சம். வீரம், தைரியம் நிறைந்தவங்களாக இருப்பாங்க. சொந்த முயற்சியில் முன்னேற வேண்டும் என்ற லட்சியம் அதிகமாக இருக்கும். எதிர்ப்புகளை எதிர்கொண்டு வெற்றி பெறும் ஆற்றல் உடையவங்களும் இவங்க தான். செப்டம்பர் மாதம் ஹனுமனின் அம்சம். விசுவாசம் இவர்களின் அடையாளம். கடின உழைப்பாளிகள், எப்பொழுதுமே நம்பிக்கையோடு இருப்பாங்க. நேர்மை மற்றும் உண்மைக்கு அதிக முக்கியத்துவம் தருவாங்க. அக்டோபர் மாதம் ஸ்ரீ கிருஷ்ணரின் அம்சம். மற்றவர்களை எளிதில் ஈர்க்கும் குணம் உடையவங்க இவங்க. புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பாங்க. சிரித்த முகம், சுறுசுறுப்பு, கலகலப்பான இயல்பு கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. நவம்பர் மாதம் கும்பகர்ணனின் அம்சம். இவங்க எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. மனதளவில் ஆழமான சிந்தனை இவங்களுக்கு இருக்கும். சில நேரங்களில் அமைதியாகவும் தனிமை விரும்பிகளாகவும் இருப்பாங்க. டிசம்பர் மாதம் ஈசனின் அம்சம். நிதானமான சிந்தனை உடையவங்களாக இருப்பாங்க. அதிக தன்னம்பிக்கை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. பொறுமையும் ஆன்மீக ஈர்ப்பும் அதிகமாக இருக்கும். எந்த முடிவையும் ஆழ்ந்து யோசித்து எடுப்பாங்க.